காடை தொக்கு
கரி இட்லி
சுவையா சமைக்கிறோம்.
பசிக்கு பயந்து கொடுக்குறோம்.
குட்டி சோறு சாப்பிடலாம் வாங்க. காடை கவி கழிக்கலாம் கவிக்கலாம் கவிக்கலாம் கழிக்கலாம்.
இந்த மாதிரி சுத்தமாக காடையை க்ளீன் பண்ணிக்கணும். அப்போ தான் அப்படியே முழுசு முழுசாக போட்டு வறக்க முடியும்.
நம்ம வறக்க போறது இல்ல, தொக்கு வைக்க போறோம்.
தொக்கா தொக்கு பண்ணோன்னா கூட இந்த மாதிரி க்ளீனாக கழுவணும். காடையை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாக இருக்குது பாருங்க. சிக்கனை க்ளீன் பண்ணுறோம். தக்காளி பச்சை மிளகா க்ளீனிங்.
கடப்பாரை, மண்வெட்டி எல்லாம் கேட்பேன்.
ம் ஓகேவா? அவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணுறாரு.
ஒரு ஒரு பொண்ணு நாய் ஃபர்ஸ்ட் எடுத்து
என்னவோ பற்ற வைக்கிறான், நான் என்ன பண்ணுறது? நல்லா எரிஞ்சுது, இது கழிச்சிட்டான்.
போன்லெஸ் சிக்கனு
போன்லெஸ்ஸா
அப்படியே வர்றோம், அப்படியே வர்றோம்.
நான் காமெடியா இல்லைண்ணா. இப்படி பண்ணாதே சிலதுல அழுகாது.
பல்லு இல்லாத கிழவனுங்கெல்லாம் கைமா சாப்பிட்றது.
அதான் ஒன்னு சொன்னேன்.
ஒரே ஒரு கவர் இருந்துச்சுன்னா போதும்.
பத்து கறி ரெடி.
என்ன
ஊத்து ஊத்து சீக்கிரம் ஊத்து ஊத்து. கடை காஞ்சி பாரு.
கடுகு, உளுத்தம் பருப்பு, சோம்பு, பட்டை கிராம், பச்சை மிளகா,
வெடிக்கும் பார்த்து, வெடிக்கும் பார்த்து.
இங்க வா.
நறுக்கிய வெங்காயம், தக்காளி எல்லாம் கொண்டு வச்சிருக்கீங்க. ஓ முருகா.
அது இதுக்காக வெட்டியிருப்பாரு.
தக்காளி, கல் உப்பு, தக்காளி வதங்க,
முதல்ல நீயே சாப்பிடலாங்க.
அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது,
இஞ்சி பூண்டு விழுத நல்லா போடுமா, வாழ்வை பிரிக்கும், உடம்புக்கு நல்லது. அதுவும் ஒரு மூலிகை மாதிரி தான். இஞ்சி பூண்டுன்னாவே அது மூலிகை கணக்கு தான்.
புதினா, காடை போட்டுக்கலாம்.
தயிர்,
சாப்பிட்டா இருக்கும் கறி இட்லி.
அலத்தா அது கவிச்ச தண்ணி. வீட்லயே வறுத்து அரைச்ச கறி மசாலா.
எப்படி வாசனை வருது பாத்தீங்களா? காடை முழு காடை.
கம்மா கம்மா கம்மான்னு வருது வாசனை.
தொக்கா ஆகுறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊத்திக்கலாம்.
சுற்றி ஊற்றுமா அப்படியே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
காடை தொக்குனா தொக்கு தான். மூடு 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 மூடி வை மூடி.
ஆ, கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம்.
தெரியவே இல்லை, இங்க அருவு இல்லை, அது தள்ளி விடு.
ஒரு கட்டை வை.
எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கணும். பா
எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? அப்படியே தலை தலை தலைன்னு
சைட்லாம் பாருங்க. ஆமா, மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் தொக்கு நல்லா இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் இது புதினா, கொத்தமல்லி.
ம் பா காடை எப்படி வந்திருக்கு பாருங்க.
பார்த்து இன்னும் வேக விட்டோம்னா காடை ரெண்டு ரெண்டு ஆகிடும்.
மல்லி புதினா போட்டு இறக்கிடலாம்.
பக்காவா ரெடி ஆயிடுச்சு, இறக்கலாம்.
ஆ அப்படியே அப்படியே.
சிக்கன் கீமாவுக்கு தேவையான எண்ணெய்,
ஆ ஆ
வெங்காயம்,
கொட்டு கொட்டு கொட்டு. இது
கறி இட்லிக்கு கீமாவுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு.
எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாரு, வேற லெவலாகுது. இப்போ வந்து கீமாவை கொட்டிக்கலாம்.
வேற லெவல்.
சிக்கன் கீமா போட்டுடலாம்.
சிக்கன் கீமா எப்படி இருக்குது பாருங்க. இட்லி உள்ள வச்சு நம்ம அப்படியே தம் பண்ணி எடுப்போம்.
மல்லி தூவி கீமாவை இறக்கிடலாம்.
பெரியம்மா இட்லி கொண்டாங்க.
இட்லி உணவு வை வை சீக்கிரம் வைமா.
தண்ணி ஊத்திக்கலாம்.
தண்ணி சூடாட்டும். இட்லி உணவு மூடி வச்சுக்கலாம். ம் சூப்பராக இருக்குது பாரு. போடு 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 போடு. கறி ஐயா பேசணும்.
கறி இட்லி பாருங்க, இந்த மாதிரி இட்லி
போடு போடு.
குழி பண்ணு.
ஊற்றணும்.
ஆஹா, குழி பண்ணிட்ட குழி பண்ணிட்ட. போடு போடு.
மல்லுமா பப்ஸு உள்ளதான் உருளைக்கிழங்கெல்லாம் வைப்பாங்க, மசாலா வைப்பாங்க. நாங்கள் பாருங்கள் இட்லிலேயே மசாலா வைக்கிறோம் பாருங்க.
சேர்த்துல விடுங்க. எப்படி இருக்குது ஐயா?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
செம்ம
அப்படியே ஊற்றுங்க.
அப்படியே தான்.
இட்லி பெருசு பெருசாக வரும் போல.
நம்ம ஊர்ல ம்
நம்ம ஊரில் கருப்பு உளுந்து வாங்கி அதை தோல் எடுத்து அதில் அரைச்ச மாவு தான் இந்த இட்லி மாவு.
தர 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 எப்படி இது பாருங்க. வைங்க வைங்க, நல்லா கொச்சிச்சு தண்ணி.
வெயில் கிடையாது, அந்த ரவுண்ட் இல்லை, நீட்டாக இருக்குதுல்ல, அதில் எடுத்து.
சூர்யா இட்லி வைப்பா, வேட்டை தான் நீங்க முடியலாமா?
நல்லா இட்லி வெந்துருச்சு பழுகுது, நல்லா வந்திருக்கு.
வெந்துருச்சா பாத்துருமா?
ஆ பாரு பாரு பாரு, தண்ணி தெளிச்சு பாருமா. ஆ ஆமாம்மா, பக்காவாகுது கலரு வேற மாதிரி.
வெந்துருச்சுப்பா, இட்லி வெந்துருச்சுப்பா.
அப்பா எடு எடுங்க எடுங்க, பயங்கர சூடுப்பா.
இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்பதான் நல்லா எடுக்க முடியும்.
ஆ எடுங்க, பல பலன்னு கொட்டுது பாருங்க இட்லி. அப்படியே உள்ள கறி வச்சதால எப்படி பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது இட்லி. வேற வேற இந்த அடுக்கு எடுப்போம். பா இன்னைக்கு வேற லெவலில் ஆசிரமத்தை கொடுக்க போகிற இட்லி. நம்ம அப்படியே கறி தொக்கு வச்சு சாப்பிட போகிறோம் கடையில். இட்லி ஒழுங்காக எடுத்து அடுக்குங்க எல்லாமே.
ம்
உப்பா, ஆனால் இட்லி ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. உள்ள கறி வச்சு மறுபடியும் மாவு ஊற்றுறோம்ல.
பார்த்து பார்த்து பொறுமையா எடுங்க, சுடும், பயங்கரமாக சுடும்.
ஆமாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். செம்மையாக இருக்க போகுது. யார் யாருக்கு இட்லி வேணுமா சொல்லுங்கள். கறி இட்லி
ஏங்க இந்த கறி இட்லிக்கும் காடைக்கும் பார்க்கும் போதே சூப்பராக இருக்குதுல்ல?
சாப்பிட்டா அதை விட டேஸ்ட்டாக இருக்குமா. காடை தொக்கு இட்லி உள்ள கறி கடிக்கும் போது அப்படியே சஃபிங் பண்ண போல இருக்கும். வேற லெவலு, செம்மையாக இருக்கும் போது. இன்னைக்கு ஒரு புடிமா கண்டிப்பா. உனக்கு வேணுமாண்ணம்மா? வை வை ஏய் கறி விடுங்க, கறி விட எனக்கு.
ஒரு பத்து நிமிஷம் இருக்காது. ஆ நிறுத்து.
அப்போ ஒரு அடி
ஆ இந்த பாருங்க, அப்படியே உள்ள கறி
வேற கறி வேணாம், வெறும் தொக்கு மட்டும் வைமா.
ஏன் இப்படி பிச்சை சாப்பிடணும், குழம்பு உள்ளதே இப்போ.
இட்லி.
ஆ போதும் ஆட்டம்.
எல்லா இட்லி
ம்
சூர்யா
ம்
பா வேற லெவலா இருக்குது பாருங்க.
ம்
அவர் பாருங்க, அப்போ எவ்வளவு வெந்திருக்கு பாருங்க நல்லா.
ம்
கறி இட்லி காடை தொக்கு பட்டாபட்டி குக்கிங்னா
செம டேஸ்ட், வேற லெவல். என்னதுங்க? ஒரு ஐயா. இல்ல இல்ல, இது நம்ம யூடியூப் சேனல். சாப்பிட்டு பாருங்களா எப்படி இருக்குது. ஆ இட்லி கறி, உள்ள கறி இருக்கும். ஆமா, இட்லி உள்ள கறி இருக்கும். ஆ கறி. இன்னொரு இட்லி வைக்கட்டுமா? போதுமா? போதும். இதில் வைக்குங்களா?
இப்போதான் சாப்பிட்டோம்.
ஒரு இருங்க.
இட்லி போதும் சொல்லுங்க.
இன்னொரு இட்லி வச்சுக்கிறீங்களா? இன்னொன்று வச்சுங்க.
சார்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கறி இட்லி, இட்லி இது காடை. சாப்பிட்றீங்களா? என்ன வேணும்? இங்க வாடா. பாயாசம். இட்லி விடா.
கிராஸா கிராஸா கிராஸா.
இட்லி உள்ளே கறி இருக்கும்.
கறி இருக்கும், அதுலயே இருக்கு.
கரி இட்லி.
கறி ஆ நல்லா இருக்கும்.
இன்னொரு இட்லி வைக்கட்டும் ஐயா? ஆ வைப்பா வைப்பா.
போகிறோம் போகிறோம்.